இன்னைக்கு நாடாளுமன்றத்துல இந்த முக்கியமான மசோதாவை இவ்வளவு எதிர்ப்புகளுக்கு எதிராகவும் நிறைவேற்றி இருக்கிறாங்க. என்ன எதிர்ப்பு பதிவு செஞ்சீங்க? இதுக்கு முன்னாடி ஏன் விவாதத்துல கலந்துக்கிட்டீங்க?
இல்ல நாடாளுமன்ற வரலாற்றுல இது வந்து இன்னொரு கருப்பு நாள். இதற்கு முன்பு வந்து விவசாயிகளுக்கு விரோதமான ஒரு சட்டங்களை எங்களுடைய போராட்டங்களை மீறி மோடி அரசாங்கம் நிறைவேற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் விவாதமே இல்லாம தொழிலாளர் நல சட்டங்களை எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து தொழிலாளர்களுக்கு விரோதமாக அதை நாளே கோடா கொண்டு வந்தாங்க. அதற்கப்புறம் இப்பொழுது வந்து கிராமப்புறத்தில் இருக்கிற ரொம்ப ஏழை எளிய மக்கள் தான் 100 நாள் வேலைக்கு போறாங்க. அந்த 100 நாள் வேலைக்கு போறவங்களுக்கு அந்த 100 நாள் வேலை கூட இல்லாம பண்ணுகிற ஒரு சட்டத்தை வந்து இன்னைக்கு நரேந்திர மோடி அரசாங்கம் எங்களுடைய காங்கிரஸ் திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணியினுடைய பலத்த எதிர்ப்புகளுக்கு மத்தியில இன்னைக்கு நாடாளுமன்றத்துல அதை பாஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப மிகுந்த துயரமும் மனவேதனையும் வருத்தமும் அளிக்கக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு இருக்கு. காங்கிரஸ் தலைமையிலான யூபி ஆட்சியில அன்னை சோனியா காந்தி அவர்கள், மன்மோகன் சிங் அவர்களுடைய முயற்சியில 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் கொண்டு வரப்பட்டது. அது வந்து ஏதோ எத்தனையோ திட்டங்கள் வந்து அரசாங்கம் வந்து மக்களுக்கு கொடுக்குறாங்க. சிலது நல்லா நடக்குது, சிலது நல்லா நடக்க மாட்டேங்குது. ஆனா அப்படி இல்லாமல் இது வந்து ஒரு சட்டமாக இது வந்து கொண்டு வரப்பட்டது. ஒரு வேலை வாய்ப்புங்கிற மாதிரி இல்லாம வேலைக்கான உரிமை அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்தை நம்ம கொண்டு வந்தோம். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 நாளைக்கு வேலை கொடுப்பாங்க, 15 நாளைக்கு ஒரு முறை வேலைக்காட்டுல எண்ணி காசு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து உலகிலேயே மிகச்சிறந்த வறுமை ஒழிப்பு திட்டமாக பார்க்கப்பட்டது. அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம், யூபி அரசாங்கம் ஒரு 30 கோடி பேரை வந்து வறுமையிலிருந்து 10 ஆண்டுகள்ல எடுத்தாங்க. அதுக்கு வந்து இந்த சட்டம் ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தது. ஆனா இன்னைக்கு இந்த சட்டம் வந்து நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது. எப்பவுமே வந்து இந்த 100 நாள் வேலைக்கு 100% நிதியை வந்து மத்தியில் இருக்கிற ஒன்றிய அரசாங்கம் தான் தருவாங்க. மாநில அரசாங்கம் அந்த நிதிக்கு வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செலவுகள் மட்டும் போட்டு அவங்க செயல்படுத்துவாங்க. ஆனா இப்பொழுது முதல் முறையாக 60% நிதி நாங்க தருவோம், 40% நிதியை மாநில அரசாங்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வேலைங்கிறது கட்டாயம், அது வந்து சட்டமா இருந்தது. இன்னைக்கு வந்து அதை பழையபடி இந்த ஜவஹர் ரோஜ்கார் யோஜனா மாதிரி ஒரு திட்டமாக மாத்திட்டாங்க. அதனால வந்து வேலைக்கான ஒரு மக்களுடைய ஏழை எளிய கிராமப்புற மக்களுடைய உரிமை, பெண்களுடைய உரிமை, மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட வயதானவர்கள் தான் இந்த திட்டத்துல வேலை செய்வாங்க. அவர்களுடைய உரிமையை இந்த நரேந்திர மோடி அரசாங்கம், பாஜக அரசாங்கம் பறிச்சிருக்காங்க. அதுல வந்து மகாத்மா காந்தி நம்ம 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் சொன்னா கூட அதுக்கு பேரு வந்து மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம். இன்னைக்கு வந்து அந்த மகாத்மா காந்தி பேரும் கிடையாது, ஊரக வேலைவாய்ப்புக்கு உறுதியும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு சூழல் உருவாகி இருக்குது. ஒரு நாட்டுல ஒரு தேசப்பிதாவோட பெயரை ஒரு திட்டத்திலிருந்து நீக்கிறதுங்கிறது வந்து எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை விட மக்களுக்கான உரிமைங்கிறது இன்னைக்கு போயிருச்சு. இப்ப நீங்க 100 நாள் வேலை காட்டுக்கு போனோம் அப்படின்னா ஒரு 300 பேர் 400 பேர் ஒரு இடத்துல வேலை செஞ்சு குளம் வெட்டிக்கிட்டு இருப்பாங்க, மரம் நட்டுக்கிட்டு இருப்பாங்க, ரோடு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு குறைக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 25-30 நாள் தான் இப்பவே வேலை கொடுக்குறாங்க பாஜக ஆட்சியில. ஆனா இப்பொழுது அதுக்கும் உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனை அளிக்கக்கூடியதா இருக்கு.
மாநில அரசாங்கங்களுக்கு எங்க இருந்து அந்த பணம் வரும்? ஏற்கனவே ஜிஎஸ்டின்னு சொல்லி மொத்தமா எல்லா பணத்தையும் ஒன்றிய அரசாங்கம் வாங்கிட்டு வந்துடுறாங்க. தமிழ்நாடு மாதிரி மாநிலங்களுக்கு நம்ம கல்விக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இதை கேட்டகரைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏபிசி கேட்டகரைஸ் பண்ணுவோம் அப்படின்னு. அது வந்து மாநிலங்களை அவங்க கேட்டகரைஸ் பண்ணலாம், மாவட்டங்களை அவங்க கேட்டகரைஸ் பண்ணலாம், உள்ளாட்சி அமைப்புகளை அவங்க கேட்டகரைஸ் பண்ணலாம். அப்படி பண்ணா ஒரு மாநிலம் பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல அந்த திட்டம் செயல்படுத்தப்படும், எதிர்கட்சி ஆளுகிற தமிழ்நாடு மாதிரி மாநிலங்கள்ல அந்த திட்டத்தை செயல்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்றது கூட வாய்ப்புகள் இருக்கு. இல்ல கரூர் நாடாளுமன்ற தொகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா 4 மாவட்டம் வருது, புதுக்கோட்டை, கரூர், திருச்சி, திண்டுக்கல்னு. அதுல ஏதோ 2 மாவட்டத்துல வேலை இருக்கு, இல்ல இன்னும் 2 மாவட்டத்துல வேலை இல்லாம இருக்கலாம். சில பஞ்சாயத்துகள்ல வேலை இருக்கும், இன்னொரு பஞ்சாயத்துகள்ல வேலை இல்லாம இருக்கலாம். இந்த மாதிரி வந்து இந்த திட்டத்தை வந்து முழுக்க ஒரு குத்துயிரும் கொலையுயிருமா தான் இவங்க வச்சிருந்தாங்க. அதை முழுக்க வந்து இன்னைக்கு கொண்டுட்டாங்க. நாங்க நேற்று காலை அதிகாலை 2 மணி வரைக்கும் நாடாளுமன்றத்துல எதிர்கட்சி உறுப்பினர்கள் இந்த திட்டத்தை இதன் மீது பேசி கடுமையா எதிர்த்தோம். இன்னைக்கு நாடாளுமன்றத்திற்குள்ள இந்த மசோதாவை வந்து பாஸ் பண்ண விடாம நாங்க ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சியை எடுத்து ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தினோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவங்களுக்கு எண்ணிக்கை அதிகம் இருக்கிறதுனால அதை வந்து வாக்கெடுப்பே நடத்தாம குரல் ஓட்டு மூலமா பதிவு பண்ணிட்டாங்க. இது வந்து இன்னொரு ஜனநாயக படுகொலை. இதுக்கு வந்து காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு இது நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சி விவசாய கூலி தொழிலாளர்கள் மத்தியில, விவசாயிகள் மத்தியில இது எடுத்துக்கிட்டு போகும். எப்படி வந்து விவசாய விரோத சட்டங்களை அவங்க வாபஸ் வாங்கினாங்களோ அதே மாதிரி இந்த ஏழை எளிய மக்கள், கிராமப்புற மக்கள், குறிப்பாக பெண்கள், மாற்றுத்திறனாளிகள்னு ஒரு விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களுடைய வாழ்க்கையை முற்றிலுமாக அழித்தொழிக்கிற இந்த முயற்சியும் பாஜக அரசாங்கம் திரும்ப பெறும். அதற்கான முயற்சியை நாங்க முன்னெடுப்போம்.
இல்ல இப்ப உங்களுக்கு 100 உறுப்பினர்கள் அப்படின்னு உங்க கட்சிக்கு மட்டுமே இருக்கிறாங்க, சுயேட்சைகளோட சில பேருடைய ஆதரவோட சேர்த்து. தொடர்ச்சியா பாரதிய ஜனதா கட்சி அவங்க கொண்டு வரக்கூடிய அத்தனை மசோதாக்களையும் எவ்வளவு நீங்க எதிர்ப்பு சொன்னாலும் சரி சொல்லலாட்டி சரி நிறைவேற்றிட்டே தான் போறாங்க. அப்போ காங்கிரஸ் கட்சி ஒரு பிரதான எதிர்கட்சியா இருந்து என்ன பண்றாங்க? இப்போ 3 வேளாண் சட்டங்கள் கொண்டு வந்தாங்க, அதை திரும்ப பெற்றாங்கன்னா அது முழுக்க முழுக்க விவசாய சங்கங்களுடைய போராட்டத்தின் விளைவா நடந்தது. தமிழ்நாட்டுல ஜல்லிக்கட்டு பிரச்சனை அது முழுக்க முழுக்க மாணவர்களும் பொதுமக்களும் இணைந்து நடந்தது. அந்த மாதிரி ஒரு மக்கள் புரட்சி, ஒரு மக்கள் போராட்டத்தை காங்கிரஸ் முன்னெடுக்க தவறதுனாலதான் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதோ?
இல்ல, விவசாயிகள் போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் போராடிய விவசாயிகளுக்கும் சரி, நாங்களே தனிப்பட்ட முறையில எல்லா இடங்கள்லயும் போராடணும். அதுக்கப்புறம் போராடிய விவசாயிகளுக்கு வந்து கடுமையா வந்து நம்ம தொடர்ச்சியா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி அதனாலதான் விவசாய வேளாண் விரோத வேளாண் சட்டங்களை வாபஸ் வாங்கினாங்க. இதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு எண்ணிக்கை இல்லை, அது வந்து மக்கள் எங்களுக்கு கொடுத்த தீர்ப்பு, அதை நாங்க ஏத்துக்கிறோம். எண்ணிக்கை இல்லை அப்படிங்கிறதுக்காக மக்களுக்கு விரோதமா எல்லா திட்டங்களையும் கொண்டு வர முடியாதுல்ல. இது வந்து காங்கிரஸ் கட்சி, திமுக கட்சி, பாஜக கட்சியுடைய பிரச்சனை இல்லை. பாதிக்கப்பட போறவங்க கிராமப்புறங்களில் இருக்கிற 100 நாள்ல வேலை செய்யற ஏழை எளிய மக்கள். அந்த மக்களுக்கு வாழ்வாதாரமே அழிக்கப்படுது அப்படின்னா அவங்க வந்து என்ன இந்த பணத்தை வச்சு அவங்க மாடி மேல மாடியா கட்டுறாங்க. ஒரு பணம் வந்து கிராமப்புற மக்கள் கைக்குல ஒரு பணம் புழங்குச்சு அப்படின்னா அவங்க வந்து ஒரு நல்ல மளிகை கடைக்கு போய் ஒரு நல்ல உணவுப் பொருட்களை வாங்குவாங்க. பசங்க பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு அந்த பணத்தை பயன்படுத்துவாங்க. யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா வைத்தியம் பார்க்கறதுக்கு பயன்படுத்துவாங்க. கிராமப்புற ஒரு கிராமப்புறத்துல ஒரு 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 பொருளாதார முன்னேற்றம் வரும். அதை தான் காங்கிரஸ் ஆட்சியில நம்ம கண்ணால பார்த்தோம். ஆனா இன்னைக்கு அந்த சூழலே இல்லையே. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து திமுக கடுமையா போராடித்தான் தமிழ்நாடு அரசாங்கத்தையும் நடத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அப்ப ஏற்கனவே வந்து நிதி பற்றாக்குறை இருக்கிற சூழல்ல நீங்க 40% நிதியை கொடுக்கணும் அப்படின்னா அந்த நிதி எங்கிருந்து வரும்? நாங்க வாங்க வேண்டிய வரியை, மாநில அரசு வாங்க வேண்டிய வரியை, தமிழ்நாடு அரசு கிடைக்க வேண்டிய வரியை மொத்தமா வாங்கி நீங்க டெல்லிக்கு எடுத்துட்டு வந்துடுறீங்க. அப்புறம் நீங்க டெல்லிக்கு எடுத்துட்டு வந்து இது வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சியில ஏன் பாஜகவுடைய 10 ஆண்டு ஆட்சியிலேயே 100 நாள் வேலைக்கு யூனியன் கவர்மெண்டோடைய ப்ரோக்ராம், அதை வந்து நீங்க வந்து மாநில அரசாங்கம் பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? எப்படி கொடுக்க முடியும்? பணத்தை வச்சுக்கிட்டா இல்லைங்கிறாங்க. இப்ப தமிழ்நாடு மாதிரி வெல்ஃபேர் ஸ்டேட்ல நம்ம பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம், பஸ் ஃப்ரீயா இருக்குது, உயர்கல்வியில கல்வியில ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம பண்ணியிருக்கோம், உள்கட்டமைப்புகள் ஏற்படுத்தியிருக்கோம், மருத்துவ உள்கட்டமைப்புகள் நடந்திருக்குது, சாலைகள் விரிவுபடுத்தப்பட்டிருக்குது. இதோட சேர்ந்து இனி நீங்க திருப்பி நீங்க 40% நிதியை கொடுக்கணும்னா இது எப்படி கொடுக்கறது? இந்த திட்டத்தை வந்து ஒரு மிகப்பெரிய கொள்வதற்கான ஒரு முயற்சி தான். 125 நாள்ங்கிறாங்க. ஆனா 100 நாளுக்கே நீங்க கொடுக்கலையே, 30 நாள் தானே கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. 30 நாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சம்பளமே வராது. 4 மாசம் 5 மாசத்துக்கு அவங்களுக்கு ஊதியமே கிடைக்கிறது இல்லை 100 நாள் வேலை செய்யறவங்களுக்கு. இப்ப எப்படி கொடுக்க முடியும்?
ஆனா இப்ப இந்த மாநில அரசுகளுக்கு சுமை சேரும் அப்படின்னா இப்போ ஆந்திராவுக்கும் அந்த சுமை இருக்கும். அவங்க கூட்டணியில பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய ஆந்திராவுக்கும் சுமை சேரும், பீகாருக்கும் சுமை சேரும். அப்ப அவங்களாம் ஏன் எதிர்க்காம இருந்திருக்கிறாங்க?
இல்ல அவங்களுக்கெல்லாம் வந்து மக்களை விட அவங்களுக்கு இருக்கிற பாஜக மேல இருக்கிற பயமோ இல்ல பாஜக இருக்கிற ஆதரவோ தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க.
அப்படின்னா அது
நாங்க வந்து மக்கள் முக்கியம்னு நினைக்கிறோம். மக்களுக்கு வந்து இது எவ்வளவு பெரிய ஒரு பின்விளைவுகளை ஏற்படுத்தும், அவங்களுடைய வாழ்க்கையில எளிய மக்களை, கிராமப்புறத்துல இருக்கிறவங்களை மிகப்பெரிய வறுமையில தள்ளி இருந்த திட்டம் இல்லைன்னா. அதனால நாங்க வந்து மக்கள் முக்கியம்னு நினைக்கிறோம். மக்களுடைய துயரத்தை கண்ணீரை நாங்க புரிஞ்சுக்கிறோம். பாஜகவும் பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகளும் மக்களுடைய துயரத்தையும் கண்ணீரையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இது ஒரு இரக்கமற்ற சட்டம். இது வந்து ஒரு இவ்வளவு இரக்கமற்ற ஒரு சட்டத்தை வந்து நம்ம எவ்வளவு எதிர்க்க முடியுமோ அன்னைக்கு அவ்வளவு தூரம் நாங்க நாடாளுமன்றத்துல எதிர்த்திருக்கோம். இதை திரும்ப பெற வைக்கிறதுக்கான முயற்சியை நாங்க செய்வோம்.
இறுதி ஒரே ஒரு கேள்வி, 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டுல பெரும்பாலும் பலனடைகிறவங்க இந்த திட்டத்தின் கீழே இருக்கக்கூடியவங்க. அதுவும் குறிப்பா உங்க தொகுதியெல்லாம் அதிக கிராமப்புறங்கள் இருக்கக்கூடிய தொகுதி. அப்போ இது தமிழ்நாடு எலெக்ஷன்ல எப்படி இம்பாக்ட் ஏற்படுத்தும்? ஏன்னா ஏடிஎம்கே ஒரு பக்கம் எதிர்த்து இருக்கிறாங்க. இது நீங்க எப்படி எடுத்துட்டு போவீங்க எலெக்ஷன் கேம்பெயின் அந்த மாதிரி விஷயங்களை எப்படி?
இது வந்து ஒரு தேர்தல் பிரச்சனை மட்டும் நான் நினைக்கல. இது வந்து சாதாரண எளிய மக்களுக்கான ஒரு வாழ்வாதார பிரச்சனை. அவங்களுக்கு ஒரு 100 நாளைக்கு வேலை கொடுத்த 365 நாள் இருக்குது. 365 நாளைக்கும் அரசாங்கம் வேலை கொடுக்க முடியல. ஆனா விவசாய வேலைகள் நடக்கிற சமயத்தை தவிர ஒரு 100 நாளைக்காவது ஒரு குடும்பத்துக்கு வேலை கொடுக்குறோம் நம்ம நினைக்கிறோம். அந்த 100 நாள் வேலையை கூட பறிக்கிற ஒரு அரசாங்கம் இருக்கிறப்ப அதற்கான ஒரு போராட்டத்தை நம்ம முன்னெடுப்போம். அந்த போராட்டம்ங்கிறது நிச்சயமா வந்து தேர்தலில் பிரதிபலிக்கும் தான் நான் நினைக்கிறேன். பாஜக கூட்டணிக்கு மிக நிச்சயமா ஒரு எதிராக, பாஜக அதிமுக கூட்டணிக்கு எதிராக இந்த மசோதா மாறும் நான் நினைக்கிறேன்.